இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
காலையில நானு, ராத்திரியில அவனா? இளம்பெண்ணின் முக்கோண காதல், ஊருக்குள் பரவிய அதிர்ச்சி தகவல்கள், அர்த்த ஜாமத்தில் அரங்கேறிய சம்பவம். தேனி மாவட்டம் கம்பம் பகுதிக்கு அருகே உள்ள பாரதியார் நகர் ஐந்தாவது பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். இருபத்தி ஐந்து வயதான இவர் கம்பத்தில் உள்ள பலசரக்கடை ஒன்றில் ஊழியராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் சதீஷ்குமாரின் தந்தை சுருளிவேல் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்து விட்ட நிலையில் அந்த துக்கத்தில் சதீஷ்குமார் எந்த வேலைக்கும் செல்லாமல் ஊதாரித்தனமாக சுற்றி திரிந்து வந்துள்ளார். அதே வேளையில் தனது வருமானத்திற்காக மட்டும் அவ்வப்போது கூலி வேலைகளை செய்து வந்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, கம்பம் அடுத்த ஆங்கூர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நந்தினி, முப்பத்தி ஓரு வயதான இவர் கணவரை இழந்த நிலையில் மஞ்சக்குளம் சாலையில் உள்ள காம்பவுண்ட் வீட்டில் தனிமையில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் திருமணம் ஆகாத சதீஷ்குமார் ஆங்கூர்பாளையம் வழியாக சென்று வரும்போது நந்தினியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். அதே நேரத்தில் தனது குடும்பத்தை மறந்த சதீஷ்குமார் எந்த நேரமும் நந்தினியின் வீடே கதி என இருந்துள்ளார். இதற்கிடையில் சதீஷுடன் நந்தினி தொடர்பில் இருந்த சமயத்தில் அந்த பெண்ணின் வீட்டிற்கு வேறு சில ஆண்களும் வந்து செல்வதாக ஊருக்குள் பரவலாக பேசப்பட்டு வந்தது. மேலும் இந்த தகவல் சதீஷ்குமாரின் காதுக்கும் சென்றுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சதீஷ் இது குறித்து தன்னுடைய தோழியான நந்தினியிடம் அடிக்கடி கேட்டு தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்த இவர்களது குடும்பத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் சதீஷுக்கும் நந்தினிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இத்தகைய சூழலில் நந்தினியுடன் கம்பம் உலக தேவர் தெருவைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவரான பிரபாகரன் என்பவர் ஏற்கனவே தொடர்பில் இருந்துள்ளார். இதனிடையே இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்துவிட்ட நிலையில் பிரபாகரன் தற்போது மீண்டும் நந்தினியுடன் சேர்ந்துள்ளார். அதே நேரத்தில் நந்தினி வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்வது பிரபாகரன் தான் என்பது சதீஷ்குமாருக்கும் தெரிய வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் இதனால் விரக்தியடைந்த சதீஷ் நந்தினியிடம் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். மேலும் நந்தினியின் இந்த முக்கோண காதலால் சதீஷ் மற்றும் பிரபாகரன் இடையே ஏற்பட்ட முன்விரோதம் ஒரு கட்டத்தில் பகையாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை நள்ளிரவு நேரத்தில் சதீஷ்குமார் நந்தினியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அந்த வீட்டில் நந்தினியும் பிரபாகரனும் ஒன்றாக இருந்துள்ளனர். ஒரு கணம் இதை பார்த்து கோபமடைந்த சதீஷ் தன்னுடைய தோழியான நந்தினி மற்றும் பிரபாகரன் ஆகியோருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அந்த நேரத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதற்கிடையில் சதீஷ் அந்த வீட்டில் இருந்த கண்ணாடி துண்டுகளை எடுத்து பிரபாகரனை தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்போது இதனால் ஆத்திரமடைந்த நந்தினி, பிரபாகரன் ஆகிய இருவரும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சதீஷை சரமாரியாக குத்தியுள்ளனர். இந்த நிலையில் இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இருவரும் இரத்த காயங்களுடன் இருப்பதை பார்த்தவுடன் உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காயங்களுடன் இருந்த சதீஷ் மற்றும் பிரபாகரன் ஆகியோரை மீட்டு சிகிச்சைக்காக கம்பம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு இருவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சதீஷ் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலையில் உயிரிழந்தார். இதையடுத்து சதீஷ்குமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து கம்பம் தெற்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நந்தினி மற்றும் பிரபாகரன் ஆகியோரை கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது திருமணமான பெண்ணின் தகாத உறவின் காரணமாக வாலிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.